ஏய் போப்பா. மதுரை 66வது வார்டு திமுக கவுன்சிலர் அருண்குமார் உத்தங்குடி அப்புச்சி மாடுப்பா.
ஒரு சைக்கிள் பா, ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
தம்பி ஏங்க காளைய கரெக்டா கட் பண்ணி விடுவாங்க.
சைக்கிள்
நீங்க வாங்க, வெளியில வாங்க, வெளியில வந்துருங்க.
இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா.
கயிறை அழகெல்லாம் கட் பண்ணுவாங்க, கவலைப்படாதீங்க.
இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள்.
இந்த வருகின்ற மாட்டிற்கு ஒரு சைக்கிள் பா, பிடிங்க வாப்பா, பிடிச்சு சைக்கிள் வாங்க.
ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
2:40 வரைக்கும் இருக்கு.
ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஏப்பா வேகமா வேகமா அனுப்புங்கப்பா, நிறைய மாடு இருக்கு, வேகமா அனுப்புங்க. பிடிங்க பாப்போம், பிடி பாப்போம். ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. அப்படி சூப்பர் சூப்பர். அழகியா அழகியா, விட்டுறாத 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 விட்டுறாத. அப்படி மாட்டுக்கார பின்னாடி போயிரு, மாட்டுக்கார பின்னாடி போயிரு.
ஏ மாடு வடி
வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான்.
வீரர் வெற்றி பெற்றார்.
மாட்டுக்காரங்க பக்கத்துல இருக்காங்க. அடுத்து வலச கார்த்தி ராயர் மாடுப்பா.
256
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
சைக்கிள் ஏஆர்எஸ் சைக்கிள்.
வெற்றி, வீரன் வெற்றி.
பெருசா முதலீடெல்லாம் தேவையில்லைங்க, வீடே போதும். ஒரு வருஷத்துக்கு 30 லட்ச ரூபாய் சம்பாதிக்கலாம் ஹோம்மேட் சாக்லேட் மூலமா. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃபிரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
275. மதுரை மாவட்டம்
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
275 மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு எதிர்வாடி வருதுப்பா.
மாடு ரிட்டர்ன் வருது பா தம்பி, மாடு ரிட்டர்ன் வருது,
மாடு வருது, மாடு வருது.
மாடு ரிட்டன் கேட்ட லாக் பண்ணிருங்க.
மாடு ரிட்டர்ன் வருது,
ஜாக்கிரதையா இருங்கப்பா
எதிர்வாரல
மாடு ரிட்டர்ன் வருது.
செல்லூர் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அவர்களின் மாடுப்பா.
மாடு.
மதுரை மாவட்டம். பிடிச்சா பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்தை பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. ஆஹா ஆஹா, காலை வெற்றி பெற்றது.
மாடு பாப்பிஸ் மேட்ரு சொல்லுங்க மொத்தம் ஒன்று. ஓகே
வலசை 13வது வார்டு கவுன்சிலர் கண்ணப்பன் மாடுப்பா. வலச 13வது வார்டு கண்ணப்பன் அவர்களின் மாடு.
சைக்கிள், ஒரு சைக்கிள் இந்த மாட்டுக்கு.
தம்பி.
இந்த மாட்டை பிடிச்சா சைக்கிள்.
286. அப்பா நீ சண்டை விட்டுட்டே இருக்க, நீ வந்து வெளியே போற.
இந்த மாட்டுக்கு சைக்கிள். ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு சைக்கிள் இந்த மாட்டுக்கு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. சைக்கிள் டோக்கன் வாங்கிட்டு போங்க மாட்டுக்காரரு.
மதுரை மாவட்டம் காளிகாப்பான் சச்சின் ஆனந்த் மாடு.
டோக்கன் டோக்கன். அடுத்த மாடு
ஒரு ஆள் பிடிப்பா, பிடிச்சா பரிசு. சூப்பர், விட்டுறாத விட்டுறாத, கடைசி போ. ஆஹா, காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது.
காலை வெற்றி பெற்றது.
அடுத்தது அலங்காநல்லூர் ஒன்றியம் 66 M Usilampatti captain Vijayakanth brothers மாடு.
மாடு டோக்கன். பாப்பி மேட்ரஸ்
பாப்பி சொலங்கூர் மெத்தை.
விரைவா விரைவா அவுத்து விடுங்க காளையை, விரைவா அவுத்து விடுங்க,
பா. ஏஆர்எஸ் சைக்கிள் உங்க சைக்கிள்.
விரைவா காளையை அவுத்து விடுங்கப்பா. அண்ணா என்னாச்சு?
மாடு வரட்டும் வரட்டும்.